இரண்டு யானைகளிலே யாழ்ப்பாண நகர வீதிகளில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது இந்த ஊர்வலம்.
ஒரு சைவ மாநாடு சார்ந்த ஊர்வலம் நடைபெறுவது நீண்ட காலத்திற்கு பிறகு இதுதான் முதல்.
இந்த ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு இப்படியான திருவிழாக்களையும் சைவ திருமுறைகளையும் வழிபாடுகளையும் வளர்க்கும் இந்த மண்ணிலே அதற்காகத்தான் நாங்கள் செய்து வருகின்றோம்.
இந்த யாழ்ப்பாண மண் திருமுறைகளுக்கு சிறப்பு பெற்ற மண்.
அந்த வழியிலே வளர்ந்த நாங்கள் இன்றைக்கு இதை மற்ற இளையவர்கள் காட்ட வேண்டும்.
அனைவருக்குமே வணக்கம். யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வண்ணை சிவன் ஆலயத்துக்கு முன்னு நிற்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா மார்கழி பெருவிழா வந்து இங்கே இருந்து ஆரம்பிக்கப்படுகின்றது. இங்கே இருந்து ஆரம்பிக்கப்பட்டு கலை நிகழ்வுகள் எல்லாமே கலாச்சார மண்டபத்திலே இடம்பெறத்துக்கு இருக்குது. இன்று மாலை 5 மணி வரை இடம்பெற இருக்கின்றன. இன்றைய தினம் இங்கே என்ன இடம்பெறும் என்பதாக தான் இந்த காணொலி ஊடாக உங்களை காட்டுறதுக்கு இருக்கிறேன். தென்னாடு சிவாகம மடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை ஒழுங்கமைப்பு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து வருகின்ற காணொலியில் இங்கே என்ன இடம்பெறுகின்றது, யார் இதை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எப்படியான சிறப்பான நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெறுகின்றது என்பது தொடர்பாக தொடர்ந்து ஒரு காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். அந்த திருமுறைகளை எடுத்து செல்வதற்குரிய ஏற்பாடுகள் வந்து இப்போ ஆயத்தமாகப்பட்டிருக்கு பாருங்க. கலாச்சார முறைப்படி பார்த்திங்கன்னா அந்த திருமுறைகள் யானை மீது இருத்தப்பட்டு யானை மீது ஏற்றப்பட்டு பார்த்திங்கன்னா அந்த திருமுறைகள் கொண்டு போகப்பட போகின்றன. இப்போ ஆலயத்துக்குள்ளே பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. ஆலயத்தின் உள்ளிருந்து அந்த திருமுறைகள் எடுத்து வரப்படுகின்ற அந்த காட்சி தொடர்ந்து இடம்பெறும்.
திருமுறைகள் பார்த்தீங்கன்னா யானை எல்லாம் வந்து எடுத்து செல்லப்பட போகின்றது.
சுந்தர தன்மையோடு சுதைத்திரு அருளியும்
சுந்தர தன்மையோடு தொடர்ந்து நீரருளே
மந்திர மாலை மகேந்திர வெற்பன்
மந்திர மாலை மகேந்திர வெல்வன்
அந்தமிழ் பெருமை அருளுடை அண்ணல்.
அந்தமிழ் பெருமை அருளுடைய.
அதில் பார்த்தீங்கன்னா சிவபெருமான அந்த யானையில் வந்து இப்போ ஏற்றிட்டோம்.
நமச்சிவாய வணக்கம். 4வது ஆண்டாக அதாவது தமிழ் திருமுறைகளையும் சித்தாந்த சாத்திரங்களையும் யானையிலே ஊர்வலமாக நகர்வலமாக கொண்டு எங்கள் மார்கழி பெருவிழா ஆரம்பமாகி இருக்கின்றது. மார்கழி என்பது ஒரு வழிபாட்டுக்குரிய மாதம். அதாவது திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி எல்லாம் பாடிக்கொண்டு மார்கழியிலே மார்கழி நீர் ஆடி அடியவர்கள் இறைவனை வழிபடுகின்ற இந்த மாதத்திலே மார்கழி பெருவிழா 4வது ஆண்டாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வண்ணை வைத்தீஸ்வரன் ஆலயத்திலிருந்து இந்திய கட்டிக் கொடுக்கப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மண்டபத்தை நோக்கி இந்த நகர்வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது சைவத்தையும் தமிழையும் இந்த மண்ணிலே ஆர்மநாவலர்கள் உதித்த சிவபூமியிலே, திருமூலரால் சொல்லப்பட்ட சிவபூமியிலே சைவமும் தமிழும் இருந்து மீண்டும் தலை தோங்கவும் அதன் தலைத்து நிறைய பல பெறவும் இந்த மார்கழி பெருவிழா, அதாவது முக்கியமாக தமிழ் இலக்கியங்கள், தமிழ் திருமுறைகள், தேவார திருவாசகங்கள், சித்தாந்த சாத்திரங்கள் என்று தமிழருக்கே உரித்தான தத்துவம். தத்துவம் என்பது நாங்கள் எத்தனையோ தத்துவங்களை பேசுகின்றோம். தமிழ் எழுத்திலே உயிரெழுத்து மெய்யெழுத்து என்றிலே எங்கள் தத்துவம் தொடங்குகின்றது. அப்படியான ஒரு பழைய பண்பாட்டை கொண்ட, இன்னும் சொல்ல போனால் அதாவது வந்து சிந்துவெளி நாகரிகத்திலே காணப்பட்ட முத்திரைகள் இங்கே ஆனக்கோட்டையிலே காணப்பட்டிருக்கின்றது. அவ்வளவுக்கு பழமையான இந்த தமிழ் பூமியிலே, சைவம் தமிழும் வளர்த்த பூமியிலே மீண்டும் தலை தோங்கி வருவது மிக மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம் கொக்குவிலை சேர்ந்த தென்னாடு செந்தமிழா சிவமடமும் அதன் சைவ மாணவர் சபையும் சேர்ந்து நடாத்துகின்ற வருடாவடம் இந்த சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பலரின் பங்களிப்பாலே தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த நமக்கு இந்த வலையொலியை வழங்கி கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, ஏன் செய்கிறீங்கள் என்று சொன்னால், இளைஞர்களுக்கு இந்த முறை நாங்கள் செய்ததை வந்து குறிப்பாக அறநெறி பாடசாலை ஆசிரியர்களை வரவழைத்து பல மாவட்டங்களிலிருந்து, பதுளையிலிருந்து, மட்டக்களப்பிலிருந்து, அம்பாறையிலிருந்து, திருகோணமலையிலிருந்து, வெறிகளிலிருந்து மக்களையும் ஆசிரியர்களையும் அறநெறி ஆசிரியர்களையும் வரவழைத்து அவர்களுக்கு ஒரு அறிவூட்டலாக, ஒரு ஞான அறிவூட்டலாக, ஒரு தத்துவத்தையும் சமயத்தையும் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் அவர்களுக்கு விளங்கும் வகையிலே சொல்லிக் கொடுத்து அவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த வேண்டும். அதாவது முன்னர் நாங்கள் இருக்கும் பொழுது, நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் படித்தேன். வண்ணை வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து சேக்கிழார் விழா என்று சொல்லி சேக்கிழார் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டிருக்கார். அந்த வழியிலே வளர்ந்த நாங்கள் இன்றைக்கு இதை மற்ற இளையவர்கள் காட்ட வேண்டும். அதாவது ஒரு திருவிழா, ஒரு திருமுறை விழா, ஒரு சேக்கிழார் விழா என்பது இந்த மண்ணிலே அருகி வருகின்றது. அந்த இதை வந்து மக்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். இப்படியெல்லாம் விழாக்களை முன்னைய தமிழர்கள் செய்தார்கள், நாங்கள் செய்கிறோம். இன்னும் எவ்வளவு காலத்தை நாங்கள் இருப்போமோ தெரியாது. அடுத்த தலைமுறையை பார்ப்பவர்கள் நிச்சயமாக ஒரு கரு உருவாகும். அந்த கரு ஒரு 100 வருஷத்துக்கு பிறகு இப்படியான திருவிழாக்களையும் சைவ திருமுறைகளையும் வழிபாடுகளையும் வளர்க்கும் இந்த மண்ணிலே. அதற்காகத்தான் நாங்கள் செய்து வருகின்றோம்.
மண்டபத்துல எத்தனை நிகழ்வுகள் இருக்கு?
இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் 9 மணி 9:30 மணிக்கு ஆரம்பமான நிகழ்விலே பல வகையான பேச்சுக்கள் இருக்கின்றன, நடனம் இருக்கின்றது. அதாவது சிந்தனையை தூண்டுகின்ற பேச்சுக்கள், இசை என்பது நீங்கள் கர்நாடக சங்கீதம் என்ற இப்போ வந்த ஒரு விடயம். ஆனால் தமிழர் பண், திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டிலே பாடப்பட்ட அந்த பண்கள், அந்த பண்ணிலிருந்து தான் இன்றைக்கு எல்லா ராகங்களும் கர்நாடக சங்கீதங்களும் வளர்ந்து வந்திருக்கின்றது. அதை அடிப்படையாக கொண்டு ஒரு உரை இருக்கின்றது. பேராசிரியர் அவர்கள் வந்திருக்கின்றார், பேராசிரியர் வந்திருக்கிறார், கவர்னர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் அவர்கள் உரை இருக்கின்றது. அதை மதிய உணவும் அங்கே வழங்கப்படுகின்றது. அதை
எந்தெந்த நாட்டில இருந்து இதுக்கான அறிஞர்கள் பங்கு பெற்றுகிறார்?
இதில் வந்து ஆஸ்திரேலியா, லண்டனிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அதை விட மாவட்டங்களை தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். வடக்கு கிழக்கிலே இம்முறை நாங்கள் பண்டாரவளையிலிருந்து 55 பேர் வந்திருக்கின்றார்கள். மட்டக்களப்பிலிருந்து 100 பேர் 2 பஸ்ஸில் வந்திருக்கின்றார்கள். வெறுகளில் இருப்பவர்கள் சிலர் திருகோணமலைக்கே போகாமல் இருந்தவர்களையும் நாங்கள் பஸ்ஸை விட்டு கோணேஸ்வரம், கேதீஸ்வரம் எல்லாம் காட்டி இங்கே கொண்டு வந்திருக்கின்றோம். திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வந்திருக்கின்றார்கள், யாழ் மாவட்டத்தை சேர்ந்தவர் வந்திருக்கின்றார்கள்.
வெளிநாட்டவர்களுடைய பங்களிப்பு இப்படியான மதங்களை வளர்க்கறதுல எப்படி இருக்குது?
ஆற்ற பங்களிப்பு வெளிநாட்டு அதான் நாங்கள் உண்மையிலேயே குறிப்பிடப்பட வேண்டிய வெளிநாட்டவர்கள் மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்திலேயே பல அதாவது வியாபார நிறுவனங்களை சேர்ந்தவர்கள், முன்னர் காலத்திலே மன்னர்கள் இந்த வழிபாட்டை சேர்ந்த சோழ சாம்ராஜ்யத்தை எடுத்தாலும் சரி, பாண்டிய மன்னர்களை எடுத்தாலும் சரி, மன்னர்களின் பங்களிப்பு இலங்கையை எடுத்து பார்த்தா கூட ஒரு சிங்கள அரசாங்கத்தின் பங்களிப்பிலே பௌத்த மதம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
வெளிநாட்டவர்கள்
அதே போல் எமக்கு எங்களுக்கு மன்னரும் இல்லை, ஆட்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆகவே இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கின்ற இந்த வியாபார நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களும், குறிப்பாக எனது நண்பர்கள் யாழிந்து கல்லூரி பழைய மாணவர்களும், கொக்குவிலிந்து கல்லூரி வேறு பழைய மாணவர்கள், வெளிநாட்டுகளில் இருக்கின்றவர்கள் கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேல் இந்த பணங்களை தங்கள் உதவி செய்திருக்கின்றார்கள். அவர்களின் பங்களிப்பும் இதில் காத்திரமான பங்களிப்பாக இருக்கின்றது.
ஒன்றாக உடன் கலந்த.
வணக்கம். யாழ்ப்பாணம் தென்னாடு செந்தமிழ் ஆகம மடம் 4வது ஆண்டாக இந்த மார்கழி பெருவிழாவை முன்னெடுக்கிறது. இந்த மண்ணின் புதல்வன் என்கிற வகையில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இது ஒரு வகையிலே திருமுறைகளையும் சைவ சித்தாந்த நூல்களையும் முதன்மைப்படுத்தும் வகையில் ஆடல் வல்லானாகிய அம்பலக்கூத்தனையும் யானையிலே ஏற்றி, திருமுறைகளையும் ஏற்றி, இந்த சைவ சித்தாந்த நூல்களையும் ஏற்றி வண்ணை வைத்தீஸ்வரன் கோவிலிலே இருந்து யாழ்ப்பாண பெருந்தெருக்களிலே ஒரு மிக சிறப்பான ஊர்வலம் முன்னெடுக்கப்படுகிறது. இது ஒரு வகையிலே எழுச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த யாழ்ப்பாண மண் திருமுறைகளுக்கு சிறப்பு பெற்ற மண். அதைவிட சைவ சித்தாந்தவாதிகள் சிறப்புற்ற இடம் இந்த யாழ்ப்பாண மண். கந்தபுராண கலாசாரம் யாழ்ப்பாணத்திலேதான் மிகச் சிறப்பாக ஓங்குகிறது என்று எல்லோருமே சொல்வார்கள். சைவ சித்தாந்தத்தினுடைய ஒரு இலக்கிய வடிவம் என்றால் அது கந்தபுராணம். அந்த கந்தபுராணம் பேசுகிற சைவ சித்தாந்தத்தை எல்லோரும் உணர வேண்டும் என்கிற ஒரு தூண்டலை ஏற்படுத்தும் முகமாக இங்கே சைவ சித்தாந்தத்தை மீளவும் கட்டியெழுப்ப வேண்டும் அல்லது எழுச்சி பெற வேண்டும் என்கிற வேட்கையோடும், திருமுறைகள் பற்றிய பற்று அதிகரிக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடும், சிவ வழிபாடு இன்னும் இன்னும் செழிப்புற வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் தென்னாடு பார்த்திபன் அவர்கள் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, அவருக்கு பின்னால் உலகே இன்றைக்கு யாழ்ப்பாணம் நோக்கி கவனத்தை குவித்து நிற்கிறது. இந்த மண்ணின் ஆர்வலர்கள் இதற்கான அனுசரணைகளை வழங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் மிக கோலாகலமாக இருக்கின்ற இந்த விழாவிலே நானும் பங்கேற்றிருக்கிறேன் என்பதிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு வகையிலே என்னுடைய அறிவு கட்டிய வகையிலே இப்படி யானைகள் வைத்து ஊர்வலம், ஒரு சைவ மாநாடு சார்ந்த ஊர்வலம் நடைபெறுவது நீண்ட காலத்திற்கு பிறகு இதுதான் முதல் தடவை என்று நான் நினைக்கிறேன். நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், இப்படி திருமுறைகளை யானைகளிலே ஏற்றி ஊர்வலம் மேற்கொண்டார்கள் என்று. பண்டிதமணி கணபதி பிள்ளை பேராதனை பல்கலைக்கழகத்திலே அவருடைய தட்ச புராணம், தட்ச காண்டம், கந்த புராணத்தினுடைய தட்ச காண்ட உரை நூலை வெளியிட்ட பொழுது அதை யானையிலே ஏற்றி அந்த தட்சகாண்ட நூலை உலாவரச் செய்து பேராதனை பல்கலைக்கழகத்திலே வெளியிட்டதாக பெருமையாக பேசுவார்கள். அத்தகைய ஒரு நிலையை இன்றைக்கு மீளவும் ஏற்படுத்தியமையை எண்ணி நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
முறைகளின் வருகைகளுக்காண்டி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கும்பங்கள் எல்லாம் வீதிகளிலே வைத்திருக்கிறார்கள். இந்த கடையின் உரிமையாளர்கள் இந்த இடத்துல கும்பங்கள் எல்லாம் வைத்து இந்த இடத்தை நீரினால் கழுவி சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையினாலே சிவபூமி என்று போற்றக்கூடிய இலங்கையிலே யாழ்ப்பாண நகரிலே மிகப்பெரிய ஒரு திருமுறை விழா திருமுறை ஊர்வலத்தோடு இன்று தொடங்கி சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகத்திலே இருந்து கோயம்புத்தூர் பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்ற அறக்கட்டளையின் சார்பாக குமரலிங்கம் என்கின்ற நான் இதிலே கலந்து கொள்ளுகிற பாக்கியத்தை பெற்றிருக்கிறேன். திருமுறைகள் மக்களுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை தருவன. திருமுறை வழிபாட்டால் மக்கள் வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெறலாம். அப்படி எல்லா நலன்களையும் பெறுவதற்கு ஏற்ப இருக்கிற மந்திரங்கள் திருமுறை மந்திரம் என்று நமக்கு திருமூலர் உள்ளிட்ட பெரியவர்கள் அழகாக காட்டுகிறார்கள்.
இந்த ஊர்வல வருகை என்பது பார்த்தீங்கன்னா யார் நகல யாழ்ப்பாணத்து நகரத்தில் உரிய மக்கள் பார்த்தீங்கன்னா வீதிகளில் வந்து வணக்கங்களை தெரிவிக்கிறோம். அதோட தீப தூபங்கள் எல்லாமே காட்டி சிறப்பிக்கிற முகமாக வந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பவனி வந்து வந்து கொண்டிருக்கின்றது.
நானா ஹபரன காட்டுகளால வேற.
இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையத்துக்கு வந்து இப்போ இந்த திருமுறை ஏடுகள் அது எல்லாமே கொண்டு வரப்பட்டிருக்குது.
பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் புடைசூழ சைவ சமய பாரம்பரியத்தோடு பார்த்தீங்கன்னா இந்த ஏடுகள் வந்து இங்கே, இந்த திருமுறைகள் வந்து இங்கே எடுத்து வரப்பட்டிருக்கின்றன.
சூழ்க சபேச மேன்மைகொள் சைவ நீதி சேர்ந்த அருளிய திருப்பல்லாண்டு திருச்சிற்றம்பலம். மன்னுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னீசு பொன்னின்றை மண்டபத்துள்ள புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாளுமகோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை புறவி அறுக்க நெறி தந்த பித்தற்கு பல்லாண்டு கூறுதுமே. மிண்டு மனத்தவர் போகின்றார் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கூவி கவர்ந்து நெருங்கி குளங்குளமாய் நின்று கூத்தாடும் ஆவிகமுதை என் ஆர்வத்தனத்தினை உலகமெல்லாம். அரே நம பார்வதி பதியே, தென்னாடுடைய சிவனே போற்றி, இன்பமே சூழ்க
மேன்மைகொள் சைவ நீதி.
விளங்குக உலகமெல்லாம். சிவசிதம்பரம் கைலமலையானே போற்றி போற்றி.
சிவகதிதானே சிவ சிவ வினையாளர் சிவ சிவ என்கிற தீவினை வாழும் சிவ சிவ என்கிற தேவருமாவார். சிவ சிவ சிவகதிதானே.
சிவ சிவ
வந்து பிறந்தது சமயம் நிகழ்ச்சி அழைப்பு வந்துடு.
ஓ, அது சரி.